இப்போ அஜித்தும் விஜயும் அவ்வளோ ஈஸியாக யார்ட்டையும் பேசுகிறதில்ல, அவ்வளோ ஈஸியாக யாருக்கும் கொடுக்குறதும் இல்லை. இப்போ இளந்தலைமுறையில் சூர்யா கார்த்திக் கொஞ்சம் பரவாயில்ல. அதில் ஒரு கதை 4 கதை எடுத்து ஃப்ளாப்பாகி 5வது கதையும் இந்த நடிகர்கள் கேட்டுக்கிட்டாங்க. வேறு எல்லா நடிகர்களும் கதை கேட்காமலே டேட்டு கொடுத்துருவாங்க. சூனாப்பானா கதை, சூனாப்பானா 2வே எடுக்கலாம்,
சூனாப்பானா காமெடி, சூனாப்பானா 2 எடுக்கலாம். அந்த அளவுக்கு சிரிக்கிற உர்ரா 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 அப்படிங்கிறது ஒரு விஷயம் இல்லையா?
வடிவேலுடைய பீக் பீரியடாக இருக்கும்போது அவர் அனைவர் சொல்வதையும் கேட்டார். எனக்கு எம்ஆர் ராதா ஐயா அவர்களும் ரொம்ப பிடிக்கும். நியூமராலஜி, ஜோசியம், சாமி எல்லாத்துலேயும் நம்பிக்கை கொண்டு வெளியே காட்ட மாட்டார்.
ஓகே.
வீட்டில் பேர் கூட விவேக்குன்னு கூட வைக்காமல் விவேகா அப்படிங்கிற கூட எழுதியிருப்பார். சிவபாலன் சார், இவர் ஒரு சிவபாலன், இவர் ஒரு யூடியூப் ரிப்போர்ட்டர்னா சடக்குன்னு எந்திப்பார். Reporter, okay super, thank you Sivabalan, best பேர், நல்ல பேர், நல்லா பண்ணுங்க நல்லா பண்ணுங்க. அது அவருடைய பை நேச்சர். இது கமல் சார்ட்ட சார் இவர் சிவபாலனா, யார் நீங்கள், எந்த யூடியூப், என்னென்ன பண்ணுறீங்க? ஓ,
ரஜினி சார் எப்படி, இப்போ கமல் சார் எப்படி ஒரு படங்களை அணுகும் விதம்னு ஒரு விநியோகஸ்தர் இன்னைக்கு அந்த அந்த கல்ச்சரே மாறிடுச்சு. பட் அன்னைக்கு இருக்கிற அந்த ஒரு கல்ச்சர் இல்லையா, விநியோகஸ்தர் ஒரு படம் நீங்கள் பார்த்துருக்கீங்க. இப்போ ரஜினி சார் அதை அப்ரோச் பண்ணுற ஒரு விதம், இப்போ கமல் சார் ஒரு அப்ரோச் பண்ணுற விதம்னு ஒன்று இருக்குல்ல. இப்போ நீங்கள் இவங்க ரெண்டு பேரையும் சந்திக்கும் போதும் ஒரு ரெண்டு பேருக்குமே ஒரு ஸ்வீட் மூமெண்ட்ஸ்னு ஒன்று இருக்குல்ல. ச்சே, இதனால தான் இவங்க இப்போ பெரிய ஆளாக இருக்காங்க, இதனால தான் இவர் ஒரு பெரிய நடிகர்.
அது குணாதிசயங்களுக்கு வந்து குணத்தினுடைய ரகங்கள், குணம் அப்படிங்கிறது, குணாதிசயங்கிறது ஒவ்வொரு மனிதர்களுடைய வாழ்க்கையில் ரத்தத்தில் கலந்துருக்கு. ரஜினி சார் வேணுக்குன்னு பண்ணலை, கமல் சார் வேணுக்குன்னு பண்ணலை, அது அவருடைய பிளட்டு அப்படி பிஹேவ் பண்ண வைக்குது, இவருடைய பிளட்டு இப்படி பிஹேவ் பண்ண வைக்குது. ரஜினி சாரை பொறுத்தவரை இப்போ உங்களை கொண்டு இன்ட்ரடியூஸ் பண்ணால் கூட உங்கள் பேர் என்ன சொல்கிறீங்க, உங்கள் நேம் என்ன?
சிவபாலன்.
சிவபாலு, சிவபாலன் சார், இவர் ஒரு சிவபாலன், இவர் ஒரு யூடியூப் ரிப்போர்ட்டர்னா சடக்குன்னு எந்திப்பார்.
சிவபாலன்.
Reporter, okay super, thank you Sivabalan, best பேர், நல்ல பேர், நல்லா பண்ணுங்க நல்லா பண்ணுங்க. அது அவருடைய பை நேச்சர். இது கமல் சார்ட்ட சார் இவர் சிவபாலனா, யார் நீங்கள், எந்த யூடியூப், என்னென்ன பண்ணுறீங்க? ஓ ம் அப்படிம்பார். ரெண்டு பேருக்குமே சில மீட்டர்ஸ் வித்தியாசம் இருக்கும். ஐயோ படக்குன்னு எந்திரிச்சு அதை ரிசீவ் பண்ணுவார். ஒரு இன்ஸ்பெக்டர்னா கூட, இன்ஸ்பெக்டராக இருக்கீங்களா, பெரிய ஜாப் பெரிய ஜாப், நல்லா மக்கள் மத்தியில் நல்லா பண்ணுங்க நல்லா பண்ணுங்க, எல்லாமே என்கரேஜ் பண்ணுவார். அதுக்கு ஒரு பெரிய ரெஸ்பான்ஸ் பண்ணுவார்.
ஓகே.
அது ரெண்டு பேருக்கும் வித்தியாசம்தான்.
இப்போது இந்த மாதிரியான நடிகர்கள் வரும்போது அன்னைக்கு இப்போ எம்ஜிஆர் சிவாஜி ஐயா எங்கள் காலத்திலேருந்து நீங்கள் திரைத்துறையில் பயணிச்சுக்கிட்டு இருக்கீங்க. இப்போ இங்கே இருக்கிற இன்றைய தலைமுறை நடிகர்கள் அதே அளவுக்கு அந்த மரியாதையும் அதே ஒரு செல்ஃப் ரெஸ்பெக்ட், அதே சமயம் உங்களுக்குன்னு எல்லாருக்கும் கொடுக்குற அந்த ட்ரீட்மெண்ட், ஈக்குவல் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்கன்னு நீங்கள் நம்புறீங்களா?
இப்போ அஜித்தும் விஜயும் அவ்வளோ ஈஸியாக யார்ட்டையும் பேசுகிறதில்ல, அவ்வளோ ஈஸியாக யாருக்கும் கொடுக்குறதும் இல்லை. அவங்க ஒரு அது கொஞ்சம் ஏதோ ஒரு மேல் லோகத்துலேருந்து வந்த மாதிரி தான் பிஹேவ் பண்ணிக்கிறாங்க. அப்படி யார்ட்டையும் அவ்வளோ ஈஸியாக இறங்கி பேசுகிறதும் இல்லை. அஜித் சாரும் அவ்வளோ ஈஸியாக பேசுறதில்ல. இப்போ பெருசாக சொல்லிக்கிறாங்களே தவிர அவர் யார்ட்டையும் அப்படி ஒரு சினிமா ஆள்கிட்டயோ டேரக்டர்கிட்டயோ ரசிகர்கள்ட்டையோ அப்படி இறங்கி அவர் பார்த்துக்கிறது இல்லை, பேசிக்கிறது இல்லை. இப்போ இளம் தலைமுறையில் சூர்யா, கார்த்திக் கொஞ்சம் பரவாயில்ல, ஒரு ஃப்ளெக்சிபிலிட்டி இருக்குது அவங்கக்கிட்ட.
அப்படிங்களா சார்? ஓ! போய் நின்னா பேசினா ம்.
ஓரளவு இருக்குது. இவங்க ரெண்டு பேரும் அளவுக்கு இல்லாமல் ஓரளவு பிஹேவ் பண்ணிக்கிறாங்க.
ஆ.
அதுக்கு அடுத்த கட்ட ஆர்டிஸ்ட் எல்லாமே நல்லா பிஹேவ் பண்ணிக்கிறாங்க.
ஏன்னா இப்ப சமீபத்திய காலங்கள்ல எல்லாருக்குமே வந்து ஒரு ரெஸ்பெக்ட் இருக்கா இல்லையா அப்படிங்கிறது எல்லாருக்குமே ஒரு ஒரு பெரிய சந்தேகமே இருக்கு. நானும் நிறையா இங்க மூத்த துணை நடிகர்கள் நிறைய பேரையும் பார்க்கும்போது, முன்னாடியெல்லாம் இருந்தா ஒரு ஒரு மதிப்பு இருக்கும்பா. கதாசிரியர்னா ஒரு மதிப்பு இருக்கும். யுனிவர்சல்னா ஒரு மதிப்பு இருக்கும். இப்பலாம் அதுவே இல்லப்பா அப்படிங்கிறாங்க.
இப்போ உங்களுக்கு வெற்றி நிர்ணயம் பண்ணிகிட்ருக்கு. ஒரு டைரக்டர் ஜெயிச்சிட்டாரு சக்ஸஸ் அப்படின்னு சொன்னால் அந்த டைரக்டர் மட்டும் மதிப்பாங்க.
இப்போ கதை
கதை எத்தனை கதை, அந்த காலத்தில் ஒரு கதை 4 கதை எடுத்து ஃப்ளாப் ஆகி 5வது கதையும் இந்த நடிகர்கள் கேட்டுக்கிட்டாங்க. இல்லை 2 கதை ஒரு ஓடலை, 3வது கதையை கேட்போன்னு கேட்டாங்க.
ஓஹோ!
அது நல்லா இருந்தால் அதுக்கு டேட் கொடுத்தாங்க.
சரி.
இப்போ 2 கதையோ 2 படமோ ஃப்ளாப் ஆச்சுன்னா அந்த டேரக்டர்கிட்ட கதையே கேட்க மாட்டாங்க, டைரக்டரை பார்க்க அப்பாயின்மெண்ட்டே கொடுக்க மாட்டாங்க. இப்போ லோகேஷ் கனகராஜ் இருக்காருன்னா அவருக்கு எல்லா நடிகர்களும் கதை கேட்காமலே டேட்டு கொடுத்துருவாங்க.
<laughs> ஜெயிக்கிறாரு. இந்த வெற்றிய பொறுத்து மட்டும் தான் இன்னைக்கு மாறுது. இந்த வெற்றின்னு தான் எனக்கு இன்னொரு ஞாபகம் வருது சார். ஏன்னா அது முக்கியமா நான் கேட்கணும்னு நினைச்ச ஒரு விஷயம். வடிவேலு சாருக்கும் உங்களுக்குமான அந்த ஒரு பந்தம் எப்படி சார்? ஏன்னா இப்போ வடிவேலு சார் இடையில கொஞ்சம் காலகட்டங்கள் அப்படியே ஒதுங்கினாரு. திரும்பவும் ரீஎன்ட்ரி குடுக்குறதுக்கு நிறைய முயற்சி பண்ணாரு. அப்புறம் மாமன்னன் படத்துல ஒரு குணச்சித்திர நடிகத்துல உள்ள வந்தாரு. எனக்கு தெரிஞ்சு தேவர் மகன் படத்துக்கு அப்புறம் ஒரு குணச்சித்திர கதாபாத்திரம் அதில தான் அவர் பண்ணியிருப்பாரு. அது வரைக்கும் காமெடியனாவே போய் பயணிச்சுட்டு இருப்பாரு. இந்த நடிப்புல வந்து நிறைய விமர்சனங்களும் வைக்கப்படும். அவருக்கு ஒரு காமெடியனா இருந்து அவர் வர முடியல அப்படிங்கிறது, இளம் தலைமுறையினர அவரால அவருடைய அந்த காமெடியால வசீகரப்படுத்த முடியல அப்படிங்கிற ஒரு விஷயம். ஆனா, இப்போ உங்களுடைய காமெடிய பார்க்கும்போது இன்னமும் வந்து எங்கேயாவது டிவியில பார்க்குறாங்கன்னா சிரிச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க.
சூனாப்பானா காமெடி, சூனாப்பானா 2வே எடுக்கலாம்.
சூனா பானா காமெடி. சூனா பானா 2 எடுக்கலாம். அந்த அளவுக்கு சிரிக்கிற உர்ரா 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 அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? அந்த நட்பு அது எப்படி இருந்தாலும் நீங்க தான் ரைட் பண்ணுவீங்க. அந்த இதுக்கும் இப்ப இருக்கிற வடிவேலு சாருக்கும் என்ன ஒரு வித்தியாசத்த நீங்க பார்க்குறீங்க? அவர் எப்படி?
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி காலகட்டம் தான்.
ஆ.
வடிவேலுடைய பீக் பீரியடாக இருக்கும்போது அவர் அனைவர் சொல்வதையும் கேட்டார், ஒவ்வொரு இன்ஸ்பிரேஷனையும் எடுத்துக்கிட்டார். இப்போ அவருடைய காலகட்டங்கள் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியலை. எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்த்தா யூகம் பண்ணாலே தெரிஞ்சிடும். இப்போ அவர் எதையுமே அக்செப்ட் பண்ணுறதில்ல. பொதுவாக அவர் தன்னை ஒரு மிகப்பெரிய சுப்பீரியராக தான் அவர் நினச்சிக்கிட்டு அவர் வேலை செய்கிறாரு.
சரி, சரி.
இப்போ ஒரு டைரக்டர் போய் காமெடி சொன்னாலும் அந்த காமெடியை பார்த்து சிரிக்கிறதோ அந்த காமெடிக்கு ரெஸ்பான்ஸ் கொடுக்குறதோ அவர் கிடையாது. ஆமாம், அதனால் அது ஒரு காலம்தான்.
இல்ல அது என்னன்னா, ஒரு நடிகர் திரும்ப கம்பேக் குடுக்குறதே ஒரு பெரிய விஷயம்.
ஆனாலும் அந்த கம்பேக் கொடுக்கும்போது வேறு ஒரு பரிணாமத்தில் உள்ள வர்றது அப்படிங்கிறது இன்னொரு ஒரு விஷயம். ஆனால் அந்த குணம் மாறிடுச்சு இல்லையா? அந்த குணம்
சிலருக்கு மாறுது, சிலருக்கு மாறாமல் இருக்குது. அது மாறுது சில நேரங்களில் மைனஸாக போயிடுது, அவ்வளோதான்.
<laughs> கேப்டன்கிட்ட பழகின வாய்ப்புகள் உங்களுக்கு இருந்தது சார்?
ஆரம்பத்தில் 2-3 படங்கள் அவருடைய படங்களுக்கு உதவி இயக்குனராக வேலை பார்த்துருக்கேன்.
என்னென்ன படங்கள் சார்?
அது கே சங்கர் சார் யூனிட்டில் பண்ணார். அவர் அப்போ சாமி படமெல்லாம் பண்ணார்.
ஓ! ஆமா, ஆமா.
வேலுண்டு வினை இல்லை, நவக்கிரக நாயகி, எல்லா படத்துலையும் அவர் நடிப்பார்.
வேலுவண்ணை ஆமா.
அவர் வந்து ரொம்ப ஆட்களுக்காக நண்பர்களுக்காக பண்ணுற ஒரு கேரக்டர் பேசிக்காகவே.
ம்.
இப்போ சங்கர் சார் ஒரு நல்ல ஆள், பாவம் அவருக்கு நம்ம டேட்டு கொடுக்கணும்ப்பா அப்படின்னு சொல்லி தான் கொடுப்பார்.
ம்.
4 நாள், 10 நாள், 5 நாள், எத்தனை நாள் கேட்டாலும் கொடுப்பாரு.
ம்.
அப்புறம் டைரக்டர் சங்கர் சார்லாம் பிளான்டு டைரக்டர்ஸ் அவங்கெல்லாம். அப்போ விஜி உங்களை நான் வந்து 5 மணிக்கு அனுப்புகிறேன் விஜி அப்படி மாதிரினா 5 மணிக்கு அனுப்பிச்சுடுவார்.
ம்.
அப்போ இவங்க மாதிரி ஆள்கிட்ட வேலை செய்யறதுக்கு ரொம்ப ஆசை விருப்பமாக இருப்பார். அப்போ நாங்கள் பார்த்த காலகட்டத்தில் விஜயகாந்த் நல்ல ஒரு ஆரம்பம் வந்துக்கிட்டு இருந்த ஸ்டேஜ், நல்ல இளமையான ஒரு காலகட்டம் தான். கல்யாணத்துக்கெலாம் முன்னால் அவ்வளோ ஒரு ஆக்டிவாக இருப்பார், ஜாலியாக இருப்பார், பசங்களோட அசிஸ்டன்ட் டைரக்டரோட நல்லா ஃப்ரீயாக ஃப்ரீக்வெண்ட்டாக இருப்பார்.
ம். இது நான் எதுக்கு கேட்குறேங்கிறது உங்களுக்கு இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கன்னி பருவத்திலே படத்துடைய இயக்குனர் பாக்கியராஜ் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருந்தாரு. ஃபஸ்ட்டு இதுக்கு வந்து நான் விஜயை தான் சூஸ் பண்ணேன்.
விஜயகாந்த்
அதுக்கப்புறம் தான் நான் ராஜேஷுங்கிற ஒருத்தர் நான் ஆல்ரெடி பேசிட்டேன் சார் அப்படிங்கிற ஒரு இதில். நீங்கள் அவருக்கும் ஒரு நண்பர், இங்கேயும் ஒர்க் பண்ணியிருக்காரு. இந்த தகவல் என்னைக்காவது உங்களுக்கு பரிமாறிருக்கா ராஜேஷ் சார் இந்த விஷயத்த?
இல்லை, ராஜேஷ் சார் அதை பற்றி சொல்லலை.
ஆ.
ஆக்சுவலாக கன்னிப்பருவத்தில் டைரக்டர் வேறு, பாக்கியராஜ் சார் கதை வசனம், எஸ்ஏ ராஜகண்ணு தான் ப்ரொடியூசரு.
ம்.
அந்த ப்ரொடியூசர் சைடில் தான் ராஜேஷை ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க ஆல்ரெடி.
ஓகே. ம். ம்.
ஃபிக்ஸ் பண்ண பிறகு அந்த ராஜேஷை முதலாளியாக அவர் வந்து ஒரு தெய்வமாக நினச்சி அவரை போய் ஒவ்வொரு வருஷமும் போய் பார்ப்பார்.
சரி, சரி, சரி.
அந்த கன்னிப்பருவத்திலே கொடுத்த நன்றிக்காக. எப்படி சிவாஜி சார் வந்து தன்னுடைய ஃபஸ்ட் படம் பராசக்தி, இப்போ முதலாளி அந்த நல்ல ஒரு பேர், நல்ல பேரில் அவர் ஒரு பெரிய முதலியார் ஒரு ஆள் உண்டு, அவரை போய் பார்த்துட்டே இருப்பார் வேலூர் பக்கம்.
சரி, சரி, சரி. ஆ. ஆமா. ஆமாமா.
அந்த மாதிரி இவரும் அந்த ராஜகண்ண சாரை போய் அவருடைய ஒவ்வொரு பிறந்த நாளுக்கும் போய் பார்ப்பார்.
ஓ!
பார்த்து வந்து மரியாதையாக வச்சுக்குவார். பட் அதை அவர் சொல்லிக்க விரும்பலை, அதனால் சொல்லலை. நான் நடிக்கிறதுக்கு பதில் விஜயகாந்த் நடிக்கிறதா இருந்த விஷயத்தை அவர் சொல்லலை.
Okay, okay. இதில் இன்னொரு விஷயம் சார். சின்ன கலைவாணர் விவேக் அவருக்கும் உங்களுக்குமான அந்த ஒரு நட்பு இருக்கு இல்லையா? ஏன்னா நீங்கள் பழகுன ஆட்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு இந்த சமுதாயத்தில் நிறைய நல்லது பண்ணுற ஒரு மேன்மக்களாகவே கொஞ்சம் நிறைய பேர் இருந்திருக்காங்க. அதில் விவேக் சாரை பற்றி நம்ம
சிவாஜியோடைய முதலாளி வந்து பெருமாள் முதலியார், மறந்துட்டேன், சொல்ல மறந்துட்டேன், ரைட்டு.
பெருமாள் முதலியார். <laughs> பெருமாள் முதலியார். நான் வரதராஜ முதலியாருன்னே யோசிக்கிறேன்.
அந்த பெருமாள் முதலியாரை போய் வருஷம் வருஷம் போய் பார்ப்பார்.
வருஷம் கும்பிடுவார்.
அவருடைய பிறந்தநாள் அன்னைக்கு சிவாஜி சார் போய் ஃபேமிலியோட போய் காலில் வந்து கும்பிடுவார்.
அவர் வந்து
ஒரு பெரிய பாரம்பரிய பண்பாடு. அதே மாதிரி ராஜேஷ் பண்ணுவார், எஸ்ஏ ராஜகண்ணு கூட.
அப்படிங்களா? சரி சார். இப்போது Vivek sir coming to Vivek sir. Vivek sir, சின்ன கலைவாணர் விவேக் அவர் நடிப்புலையும் சரி, சமூகத்துக்கும் சரி, அப்துல் கலாம் ஐயாவிட்டையும் சரி, இவ்வளவு விஷயங்கள் பண்ணுறாரு. எப்போவுமே ஒரு பாசிட்டிவிட்டியை ஸ்ப்ரெட் பண்ணுற மனிதர்.
நமக்கெல்லாம் ஒரு பெரிய இழப்பு தான். நிச்சயமாக ஒரு எனக்கெல்லாம் ஒரு பெரிய பேர் இழப்பு தான். அவர் எப்படி சார்? அவர் பழகும்போது எப்படி? அவருக்கும் உங்களுக்குமான அந்த ஒரு நட்பு எப்படி?
அவர் வந்து ஆரம்ப ஸ்டேஜில் தான் நான் பண்ணேன் அவரை வச்சு.
சரி.
என்னோடய படத்துக்கு டோட்டல் படத்துக்கு 1.5 லட்ச ரூபா தான் சம்பளம் இருக்குது.
ஓ!
முதல் படம் கிட்டத்தட்ட அது பிக்கப் ஆகி வந்த நேரம். அது ஒரு 10 படம் பண்ணியிருப்பார் அதுக்கு முன்னால்.
சரி.
அவர் ஒரு இண்டிவிஜுவலாக பிளான் பண்ணோம்.
ம்.
எனக்கு எம்ஆர் ராதா ஐயா அவர்களும் ரொம்ப பிடிக்கும். அதனால் எம்ஆர் ராதா மாதிரி இவரை கொண்டு வரணும்னு பிளான் பண்ணி தான் அந்த கேரக்டரை அப்படி வச்சோம்.
நிச்சயமா. ம்.
1000 பெரியார் வந்தாலும் உங்களை திருத்த முடியாதடா அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு மூட நம்பிக்கைகளையும் சொல்லி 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 அந்த கேரக்டர் அங்கே வச்சோம்.
ஆ.
ஆக்சுவலாக விவேக் சார் வந்து பெரிய பெரியார் கொள்கைன்னு அவருக்கு சின்ன கலைவாணர் அதெல்லாம் விருதெல்லாம் கொடுத்தாங்க. ஆனால் அவர் 100% நாத்திகவாதி கிடையாது. நியூமராலஜி, ஜோசியம், சாமி எல்லாத்துலேயும் நம்பிக்கை கொண்டு வெளியே காட்ட மாட்டார்.
ஓகே.
வீட்டில் பேர் கூட விவேக்குன்னு கூட வைக்காமல் விவேக்கா அப்படின்னு கூட எழுதியிருப்பார்.
ஓ!
அது ஒரு ரைட்டு, அது ஒரு கதை.
<laughs> ஓ! அந்த அளவுக்கு. இப்போ நட்பு அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்குல்ல சார். அந்த
நட்புல எனக்கு தெரிஞ்சு காமெடி நடிகர்கள் என்எஸ் கலைவாணருக்கு அப்புறம் எல்லாருமே அந்தந்த நேரத்துக்கு தான் பயன்படுத்துவாங்க.
அப்படியா?
மேக்சிமம் காரியவாதிகளாக தான் இருப்பாங்க.
நட்பு அப்படிங்கிறபோது.
நட்பை பெருசாக கன்வியூ பண்ண மாட்டாங்க.
இது எதனால சார்? 2 விஷயம் இருக்குல்ல.
இல்லை, அங்கே ஜெயிக்கிற குதிரையில் வேறும் பெரிய டைரக்டர் படங்களை பண்ணுவாங்க, பெரிய கம்பெனி படத்தில் பண்ணுவாங்க. அது ஜெயிச்சது இப்போ நம்மளால் ஒரு படம் சூனா பானா வடிவேலுக்கு அந்த கேரக்டர் அமைஞ்சால் கூட என் மார்க்கெட்டு நல்லா இருந்து நான் ஜெயித்தேன், அதை தான் அவர் மைண்டில் வைப்பார்.
ஓகே.
ஒரு வின்னரில் ஒரு ஜெயித்தா வின்னர் வந்து என்னுடைய நடிப்பால் ஜெயிச்சுது, அந்த கேரக்டர் ஒருத்தன் உருவாக்கி கொண்டு வந்தாங்கிறத மறந்துடுவாங்க அவங்க.
ஓகே. இது நான் அடிப்படை இதை ஏன் நான் இப்போ கேட்குறேன்னா சார், விஜய் சேதுபதி ஒரு இன்டர்வியூலேயே சொல்லியிருப்பாரு. நான் முன்னாடியெல்லாம் வந்து யார்கிட்டயாவது ஆர்டிஸ்ட் நான் இருந்து ட்ரை பண்ணும்போது ஏன் பார்க்க மாட்டேங்கிறாங்க, எதுக்கு பிஸியாகவே இருக்காங்க, பிஸியாக இருக்காங்க, கண்டுக்க கூட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு. ஆனால் நான் ஒரு பெரிய ஆர்டிஸ்ட்டாக இருக்கும்போது யாராவது வந்தாலுமே நான் அவாய்ட் பண்ணேன். ஆனால் அவங்க வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு தெரியுது, இதெல்லாம் வந்து எவ்வளோ கஷ்டம், எல்லாரையும் பார்க்குறதுக்கு நேரம் இல்லை, அது இது இல்லைன்னு. ஆனால் இது இருக்குது அப்படின்னு. அது கூட ஒரு காரணமாக இருக்கலாமா? இல்லை நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த சந்தர்ப்பவாதிகள், காரியவாதிகள்?
எனக்கு தெரிஞ்சு சினிமாவில் பெரும்பாலான நகைச்சுவை நடிகர்கள் எல்லாமே இப்போ அந்த காலத்தில் ஒரு சில பேர் நல்லா இருந்தாங்க. வி.கே. ராமசாமி அண்ணன் ரொம்ப நல்ல கேரக்டர், தங்கவேல் அண்ணன் ஒரு ரொம்ப நல்ல கேரக்டர் பழைய ஆட்களில்.
ம்.
அப்புறம் இப்போ சமீபத்திய ஆட்களில் சூரி கூட கொஞ்சம் பரவாயில்ல. அது ஒரு புதுசாக கூட அண்ணே என்னண்ணே அப்படின்னு ஒரு உட்காந்து கொஞ்சம் பேசிக்கிட்டானே முடியாதுண்ணே, கொஞ்சம் சூழ்நிலை சரியில்லைண்ணேங்கிற லெவலுக்காவது பேசுவார்.
சரி, சரி, சரி. ம். ம். ம்.
இப்போ விவேக்கு ரைட், அவரை பற்றி நம்ம பேச வேண்டாம். இப்போ வடிவேலு அண்ணன் மாதிரி ஆட்கள்லாம் வந்து அப்பாயின்மெண்ட் கொடுக்குறதே இப்போ ரேர். அந்த அளவுக்கு அப்போ அவங்க தன்னை மிக உயர்ந்த இடத்துல இருக்கதாக நினச்சி கொண்டு வாழ்கிறவங்க தான். அதனால் அவங்க வந்து ஒரு பெரும்பாலும் ஒரு பழைய ஆட்களுக்கு சப்போர்ட் பண்ணுறவங்களாவோ அப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி.
ஓகே.
என்னோடய படத்தில் கண்டினியூவாக 3 படத்தில் அவர் தான் பண்ணார்.
ஆமா.
கண்ணாத்தாள், ராஜராஜேஸ்வரி, பண்ணாரியம்மன், திருநெல்வேலி, 4 படத்தில் கண்டினியூவாக ஆக்ட் பண்ணார்.
ராஜேஸ்வரி, வள்ளியம்மன், நல்வேலி. ஒரு கரண் அப்படிங்கிற ஒரு ஆக்டர் போயிட்டாரு. அதே மாதிரி ரம்யாகிருஷ்ணன்.
தெலுங்கில் வந்து கொண்டாடுவாங்க ஹீரோயின்ஸை. ஒரு கிளாமர் டான்ஸு கீன்ஸு ஆட தெரிஞ்சுன்னா நல்லா டக்கு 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 டக்குன்னு எல்லா.
கரகாட்டக்காரனுக்கு போட்டியா கரகாட்டக்காரின்னு ஒன்று எடுக்கிறீங்க.
காட்டுக்கிளி காட்டுக்கிளி எங்கள் கூட்டுக்கு ஒரு பாட்டுப்படி, பஞ்சவர்ண கிளியே 10 நாளாக ஒன்றை காணலையே, நல்ல பாட்டு. சரி, இந்த மாதிரி இங்கே காம்ப்ரமைஸ் ஆகி இப்படி படங்கள் பண்ணுறத விட அப்படி படம் பண்ண போயிடலான்ட்டு அப்படி பண்ணிட்டேன்.
உங்களுக்கு எப்படி வந்தது?
இல்லை, இவங்க ஒரு சென்டிமெண்ட் பார்ப்பாங்க. இங்கே ரெண்டு படம் ஓடலாம், அந்த ஹீரோயின் மார்க்கெட் ராசி இல்லைன்றவாங்க. அப்புறம் இங்கே அம்மன் படம் ஓடின பிறகு ரம்யா கிருஷ்ணனுக்கு மறுபடியும் ஒரு ரீஎன்ட்ரி, கேப்டன் பிரபாகரனுக்கு அப்புறம் ஒரு ரீஎன்ட்ரி கிடச்சி அப்புறம் கண்டினியூ கன்னடத்தில் படம் பண்ணேன். விஜயதசமி பண்ணேன், தெலுங்கில் மகாச்சண்டி பண்ணேன்.
ஓகே. ம் ம் ம்.
300 டிஸ்ட்ரிபியூட்டர், 200 டிஸ்ட்ரிபியூட்டர், 100 டிஸ்ட்ரிபியூட்டர் இருந்தாங்க. இன்றைக்கி சிங்கிள் மேன் தமிழ்நாடு பூரா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எல்லாம் ஒதுங்கிக்கிட்டாங்க. ஏவிஎம்லேருந்து, பாலாஜிலேருந்து, கவிதாலயாலேருந்து, பெரிய பெரிய கம்பெனிலேருந்து.
கட்டத்தில் tamilcinema வளர்ந்துக்கிட்டு வருதா அழிஞ்சுக்கிட்டு வருதான்னு நினைக்கிறீங்களா?
ஒட்டுமொத்தமாக பார்த்தா அழிவை நோக்கி தான் போயிட்டு.
ம்.
அல்லது ப்ரூஸ்லி மாதிரி ஃபைட்டில் நீங்கள் எக்ஸ்ட்ராடினரி டேலண்டில் உள்ள ஆளாக இருக்கணும். அப்படி ஏதாவது ஒரு பெக்குலியர், ஒரு தனித்தன்மை உள்ளவங்க மட்டும்தான் சினிமாவில் அவங்களுடைய திறமையை எக்ஸ்போஸ் பண்ணி வர முடியும். புரியாத டைட்டில் வைக்கணும்.
ம்.
ஜீமாங்கோன்றான், கும்மாங்கோங்கிறாங்க.
ம்.
இப்படி மொத்தத்தில் திரையுலகம் ஒரு மைனஸில் தான் இருக்குது இப்போதைக்கு. 1000 கோடி 500 கோடி ஒரு படம் வசூல் பண்ணிகிட்ருக்கு, அவ்வளோதான்.